Hi friends, வாங்க இன்றைக்கி ஒரு ஜாக்பாட் அறுவடையை பார்க்கலாம். ஏஆர் கிச்சன் ஃபேமிலி எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? வாங்க இன்றைக்கி வந்து முதல்ல புடலங்காய் அறுவடை பண்ணிக்கலாங்க. பாருங்கள் எவ்வளோ குண்டாக எவ்வளோ ஹெல்த்தியாக இருக்குது பாருங்கள் புடலங்காய். செமையான புடலங்காங்க. ரொம்ப பிடிச்சது இந்த புடலங்காய் அறுவடை தாங்க. வெள்ளிக்கிழமை வீடியோவிலைங்க புதன்கிழமை கேட்ட கமெண்ட்டுக்கு பதில் சொல்லியிருக்கிறேங்க வெள்ளிக்கிழமை வீடியோவில். பார்க்காதவங்க வெள்ளிக்கிழமை வீடியோவோடைய லிங்க் இதில் கொடுக்குறேங்க. தயவுசெய்து நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்குங்க. நீங்கள் கமெண்ட்டு கொடுக்குறவங்க கண்டிப்பாக வீடியோவை அடுத்த வீடியோவை நீங்கள் பார்த்து அந்த வீடியோவை தெரிஞ்சுக்கினீங்கன்னா எனக்கு ரொம்ப சந்தோஷங்க. வாங்க அடுத்தது பாவக்காய் அறுவடை பார்க்கலாம். எவ்வளோ நீளம் இருக்குது பாருங்கள் பாவக்காய். ஒரு அரை அடிக்கு மேலே இருக்குது பாருங்கள். இவ்வளோ நீட்டு பாவக்காங்க, சூப்பரான பாவக்காய். அடுத்து நம்ம வந்து பொங்கலுக்கு ஒரு புதிய காய் அறுவடை பண்ண போகிறோங்க. அடுத்த அறுவடை உங்களுக்கு வந்து செவ்வாய்க்கிழமை வீடியோவில் உங்களுக்கு புதிய வரவுன்னு சொல்லிட்டு பொங்கல் அறுவடை கொடுக்க போகிறோங்க. நீங்கள் அதுக்கும் சப்போர்ட் கொடுங்கன்னு கேட்டுக்கிறேங்க. பாருங்கள் பாவக்காய் இன்றைக்கி கொடிங்க வந்து கொஞ்சம் எல்லாம் பழசாயிடுச்சுங்க. எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துகிட்டு வரேங்க. டைம் இருக்கும்போது கொஞ்சம் கொஞ்சமாக சுத்தம் பண்ணுறேங்க. வாங்க தக்காளி பறிச்சிக்கலாம். சொல்லி வச்ச மாதிரி அன்னைக்கு சமையலுக்கு மட்டும்தாங்க தக்காளி வருது. அந்த அளவுக்கு தான் நம்மளுக்கு காய் வந்து இப்போ கொடுக்குதுங்க. ஏன்னா இப்போ ரெண்டு செடி தாங்க காய் கொடுக்குது. மற்ற செடிங்கெல்லாம் இப்போ தான் பூ பிஞ்சாக இருக்கிறதுனால நம்மளுக்கு ஈடுந்தாத்தியமாக வச்சதுனால நம்மளுக்கு ஒரே அடியாக பழம் கிடைக்கிறது இல்லைங்க. வாங்க அடுத்தது வந்து கொத்தவரங்காய் பறிச்சிக்கலாம். கொத்தவரங்காயும் அறுவடை ஆகிறத ஒவ்வொன்றா அப்படியே பிடுங்கிட்டுங்க. இப்போ இந்த செடி வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் காய் நிறைய இருந்ததுனால விட்டு வச்சுருக்குங்க. காய் இது முடிஞ்சிருச்சுன்னா இதையும் எடுத்துருவோங்க. நம்ம புது செடியும் இப்போ காய் கொடுக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. அதனால் நம்மளுக்கு பழைய செடி வந்து காய் கொடுக்குற வரைக்கும் வச்சுருந்து ஒவ்வொன்றா அப்படியே எடுத்துகிட்டு வரேங்க. முடிஞ்சத செடியை மட்டும் ஒரு 3 செடி எடுத்துட்டுங்க. இப்போ இருக்கிற செடி வந்து ஒரு 4 செடி இருக்குதுங்க. இன்றைக்கி அதில் தாங்க காய் பறிக்க போகிறோம் நம்ம. இது கொஞ்சம் ஆனால் ஹெல்த்தாக இருக்குதுங்க செடி. இன்னும் நம்மளுக்கு கொனை வரைக்குமே பூ நிற்கிதுங்க. அதனால தான் சரி இது இன்னும் கொஞ்சம் நாள் பார்த்துட்டு அறுவடை பண்ணிக்கலாம்னு சொல்லி விட்டு வச்சுருக்குறேங்க. எல்லோரும் பொங்கல் பர்ச்சேஸ்லாம் முடிச்சாச்சுங்களா? பொங்கல் நீங்களாம் எப்படி செலிப்ரேஷன் பண்ணுறீங்கன்னு கமெண்ட்டு கொடுங்க, நானும் தெரிஞ்சிக்கிறேன்.
அட்வான்ஸ் ஹாப்பி பொங்கல் வாழ்த்துக்களுங்க. என்னுடைய சப்ஸ்கிரைபர் அனைத்து பேருக்கும் அட்வான்ஸ் ஹாப்பி பொங்கல் வாழ்த்துக்களுங்க. காய் பாருங்கள் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குதுங்க. அந்த பூவிலே இடமே இல்லைங்க, அந்த அளவுக்கு காய் வந்து ரப்பிட்டு வைக்கிதுங்க. செடியும் தாங்க மாட்டேங்குதுங்க. இப்போ குச்சி வச்சு கட்டியிருந்தேங்க, அதுக்கு மேலே வளர்ந்துருச்சுங்க இப்போ செடி. அதனால் சரி விட்டுட்டுங்க, சரி இருக்கட்டும் உடையாது இருக்குது இல்லை அப்படின்னு சொல்லி விட்டுட்டுங்க. பாருங்கள், இதிலே ஒரு செடி பாருங்கள், அறுவடை முடிஞ்சு போச்சு, அதை எடுக்கணுங்க. நல்லா இருக்கிற செடி மட்டும்தான் அறுவடை பண்ண போகிறேங்க இதுக்கு மேலே. ஏன்னா இன்னும் கொஞ்சம் நாளைக்கு வந்து பாருங்கள், கட்டி விட்ருக்கோம் பாருங்கள், அதுக்கு மேலே அது வளர்ந்துருக்குதுங்க. ஒரு 6 அடிக்கு வளர்ந்தா பரவாயில்லைங்க, 7 அடிக்கு மேலேயே வளர்ந்துருதுங்க இந்த கொத்தவரங்க. அந்த அளவுக்கு ஹைட்டாக வளர்ந்துருதுங்க. அப்புறம் என்னுடைய மாடித்தோட்டத்தில் பழச்செடியை பாட்டு வந்து மாற்றிருக்கிறேங்க. அதையும் உங்களுக்கு ஒரு வீடியோவை தொகுத்து நான் வச்சுருக்கேங்க. அதுவும் உங்களுக்கு ஒரு வீடியோவை நான் கொடுக்குறேங்க. அது எதுக்கு நான் கொடுக்குறேன்னா, இப்போ நிறைய பேர் வந்து பாட்டை எப்படி மாற்றுறது, நம்ம மாற்றினா அந்த மரம் அவ்வளோ பெருசு வளர்த்திட்டோம், அது வந்து வருமா வராதான்னு தெரியலையேன்ற ஒரு குழப்பத்தில் இருப்பீங்க. அவங்களுக்கு வேண்டி இந்த வீடியோங்க. ஏன்னா அந்த மாதிரி எவ்வளோ பெரிய மரமாக இருந்தாலும் நம்மளால் பாட்டை வந்து வேறு பாட்டுக்கு மாற்ற முடியுங்க. அதை நான் மாற்றிருக்கேன். இப்போ மரமும் நல்லா இருக்குதுங்க. அதனால் உங்களுக்கு அதை வீடியோவாக கொடுக்கணுன்னு ஆசைப்பட்டேங்க. முடிஞ்சால் நான் வந்து திங்கக்கிழமை அதை கொடுக்குறேங்க. செவ்வாய்க்கிழமையும் புதன்கிழமையும் அறுவடை வீடியோ கொடுக்குறேங்க. வெள்ளிக்கிழமையும் அறுவடை வீடியோவே இருக்குதுங்க. நிறைய அறுவடை வீடியோ வந்து இன்னும் பெண்டிங்கில் இருக்குங்க. அதனால் சரி இப்போதைக்கு அறுவடை வீடியோவே கொடுத்துர்லாம் அப்படின்னு சொல்லிட்டு தாங்க இப்போ நான் மற்ற வீடியோ எதுவும் கொடுக்கறதில்ல. ஏன்னா இந்த அறுவடை வீடியோவில் ஃபஸ்ட்டு முடிச்சிடலாம் அப்படின்ட்டு பார்க்குறேங்க. பாருங்கள், இது பாருங்கள், கொணா வரைக்குமே காய் போயிடுச்சு பாருங்கள். இதுக்கு ஒன்றும் பெருசாக நம்ம வந்து கஷ்டப்பட தேவையில்லைங்க. நம்ம செடிக்கு தண்ணி விடும்போது செடியை நல்லா கவனித்து அதுக்கு எதுவும் பூச்சி எதுவும் தாக்காது இருக்கான்றதை பார்க்கணுங்க. ரெண்டாவது வந்து ஈரம் கரெக்டாக வச்சுருந்தோம்னா கரெக்டாக வளருங்க செடிங்க. நம்மளுக்கு மாடித்தோட்டம் வந்து ஒவ்வொருத்தர் ரொம்ப சிரமம்னு சொல்கிறாங்க, ஒரு ஒருத்தர் ரொம்ப ஈஸின்னு சொல்கிறாங்க. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஈஸி தாங்க. மண் மட்டும் கலந்து வச்சிட்டோம்னா போதுங்க, எதுக்குமே அதுக்கு வந்து சிரமம் இல்லாத வேலைங்க இது. ஏன்னா இதுக்கு மேலே வெயில் காலமாக வரும்போது தான் கொஞ்சம் நம்மளுக்கு தண்ணி விட்டுட்டே இருக்கிற மாதிரி தெரியுங்க. அது மட்டும்தான் கொஞ்சம் வேலை ஜாஸ்தியாக தெரியுதுங்க. வெயில் காலம் மட்டும் டெய்லி தண்ணி விட வேண்டியதாக இருக்குங்க. மற்ற நாள்லாம் பார்த்திங்கன்னா ஒரு நாள் விட்டு ஒரு நாள் விட்டால் கூட நம்மளுக்கு ஈரம் இருக்குங்க. இந்த வெயில் காலத்துக்கு மட்டும் பார்த்திங்கன்னா டெய்லியுமே தண்ணி விட்ற மாதிரி வருங்க நம்மளுக்கு. அது ஒன்று தான் இதுக்கு ஒரு டைம் நம்மளுக்கு வேலைங்க.
அப்புறம் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் வந்து செடி ஒரு பேக்கில் வச்சுருக்கீங்கன்னா அது நல்லா ஹெல்த்தாக இருந்தால் மட்டும் பாருங்கள். ஹெல்த்தாக இல்லைன்னா எடுத்துகிட்டு நீங்கள் வேறு செடியை வச்சு நடுறது தாங்க அதுக்கு சரியான பலன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கேரி பேக்கை வந்து ஒரு 2 நாளைக்கு ஒரு டைம், 2 நாளைக்கு ஒரு டைம் கிளறி விட்டு தண்ணி விடுங்க. நம்ம அப்படியே தண்ணி விடக்கூடாதுங்க. அப்படியே தண்ணி விட்டோம்னா அந்த மண் வந்து கட்டியாகி சைடெலாம் தண்ணி போயிடுங்க. அப்போ அந்த மண்ணுக்குள்ளே தண்ணி ஈரம் நிற்காதுங்க. நாம் நினைப்போம் நம்ம தான் தண்ணி விட்டுட்டோமே அப்படின்னு நினைப்போம். அப்படி விட்டாலாம் ஓட்டை வழியாக வெளியே போயிடுங்க தண்ணி. 2 நாளைக்கு ஒரு டைம் வந்து கிளறி விட்டு தண்ணி விட்டிங்கன்னா நல்லா ஈரம் காக்குங்க. செடி நல்லா ஹெல்த்தாக வளர்கிறதுக்கு ஒரு வழிங்க அது. அதனால் 2 நாளைக்கு ஒரு டைம் நம்ம கீறி விட்டு தண்ணி விட்டோம்னா நம்ம போட்டுங்கிற எருவுலேருந்தும் உள்ளே போகுங்க. அந்த சத்து வந்து செடிக்கும் அது உரைக்குங்க. அந்த மாதிரி நீங்கள் தண்ணி விடும்போது அந்த மாதிரி பண்ணி தண்ணி விடுங்க. அந்த மாதிரி பண்ணி தண்ணி விட்டாலும் உங்களுக்கு வந்து செடி நல்லா ஹெல்த்தாக இருக்கும். அந்த எப்படி சொல்கிறதுனா இலைங்களாம் நல்லா க்ரீனிஷாக நல்லா அழகாக இருக்குங்க பார்க்கறதுக்கு. அந்த மாதிரி நீங்கள் பண்ணி தண்ணி விடுங்க. அதுக்கப்புறம் இன்னொரு என்ன டிப்ஸுனால், முடிஞ்ச அளவுக்கு செடியை வந்து பழுத்த இலைங்கள காஞ்ச இலைங்கள முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் வந்து செடியை வந்து கட் பண்ணி எடுத்துருங்க. அந்த இலைங்கள்லாம் அதை வச்சுனே இருந்தீங்கன்னா அது நோவு தாக்கிடுங்க. அதனால் அந்த மாதிரி இருக்கிற இலைங்கள்லாம் நீங்கள் கட் பண்ணி ஒன்று இலை நல்லா இருந்துச்சுன்னா பேக் உள்ளே போட்டுருங்க. இலை வந்து பேனோ இல்லை ஏதாவது ஒன்று வெள்ளைப்பூச்சோ அந்த மாதிரி எதனா விழுந்துட்டு இருந்தால் அதை நீங்கள் பேக் உள்ளே போட வேண்டாங்க. அதை வெளியே தாங்க நீங்கள் போடணும். அந்த மாதிரி யூஸ் பண்ணி தண்ணி விட்டு பழகுங்க. அப்படி இருந்தீங்கனாலும் உங்களுக்கு வந்து செடி வந்து ஆரோக்கியமாக இருக்குங்க. நம்ம சுத்தமாகவும் கார்டனை வந்து வச்சுக்கணுங்க. அதுலேயும் அது ஒரு மெயின் காரணம் இருக்குதுங்க. வாங்க பீக்கங்காய் 2 இருக்குது, பறிச்சுக்கலாம். என்னவோ இந்த வச்ச பீக்கங்காய் எனக்கு வந்து பெருசாக பலன் கொடுக்குறன்னு தாங்க சொல்லணும். ஏன்னா அது பெரிய பெரிய காயெல்லாம் வைக்கலைங்க. எல்லாமே ஒரு சின்ன சின்ன காய், ஒரு பெருக்கி எடுத்து ஒரு 10 காய் பெரிய காயாக வச்சுருக்குங்க. அப்படி வேணால் சொல்லிக்கலாமே தவிர ரொம்ப நீளமாலாம் செடி வரலைங்க பீக்கங்காய். எல்லாமே ஒரு மீடியம் சைஸ் தாங்க பீக்கங்காய். வாங்க கொத்தவரங்காய் பாருங்கள் அறுவடையை. 1 கிலோ அளவுக்கு கொத்தவரங்காய் இருக்குங்க. கத்திரிக்காயும் 1 கிலோ வருங்க. பாவக்காயும் 3/4 கிலோவுக்கு வருங்க. புடலங்காய் அரை கிலோவுக்கு மேலே வருங்க. தக்காளி 2 இருக்குது, பீக்கங்காய் 2 இருக்குது. பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கடைசி வரைக்கும் வீடியோவை பாருங்கள். அதுதாங்க நான் உங்கள்கிட்ட கேட்டுக்கிற ஒரே விஷயம். அப்போ தான் உங்களுக்கு எல்லா விஷயமும் இன்ஃபர்மேஷனும் உங்களுக்கு தெரிய வருங்க. அதனால தான் கடைசி வரைக்கும் பாருங்கள் அப்படின்னு உங்கள்கிட்ட சொல்கிறதா இருக்குதுங்க. பார்த்து சந்தோஷமாக இருங்க. பாய்.